ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு தான் நாங்கள் என்னுடைய அந்த துறைக்குரிய ஆம், அஹ், விஷயத்தை பற்றி நான் கதைக்க போகிறோம். அதாவது அஹ், உங்களுக்கு தெரியும், நான் ஒரு வைத்தியர், அதுலேயும் வந்து சத்திர சிகிச்சை நிபுணர். ஆம், வைத்தியராக நான் இருபது வருடங்களுக்கு மேலாக, அஹ், இருபத்தி ரெண்டு வருடமாக நான் வைத்தியராக வேலை செய்து கொண்டிருக்கிறேன். அத்துடன் வந்து சத்திர சிகிச்சை பிரிவில் அஹ், நான் ஆம், ஆம், கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷமாக வேலை செய்கிறேன். அதுலேயும் வந்து ஆம், ஆம், இலங்கையின் வந்து பல்வேறு பகுதியிலும் வந்து வ- சத்திர சிகிச்சை நிபுணராக வேலை செய்து இப்பொழுது வந்து இங்கிலாந்தில் வந்து தற்காலிகமாக கடமையாற்றி கொண்டிருக்கிறேன். நாங்கள் வந்து இந்த சத்திர சிகிச்சையோட கூட தொடர்பட்ட விஷயங்கள் தான் வந்து நாங்கள் கூட கதைப்போம். அதில் முதலாவது வந்து இப்போ நாங்கள் வந்து இது வந்து ஒரு ஸ்- பகுதி பகுதியைத்தான் போக போகுது. இப்போ முதலாவது வந்து நாங்கள் உடற்காயங்கள் அஹ், பற்றி பார்க்க போகிறோம். இப்போ உடற்காயங்கள் இல்லை என்னென்ன மாதிரியான உடற்காயங்கள் ஏற்படுது, அந்த உடற்காயங்களுக்கு என்னென்ன மாதிரியான சிகிச்சை முறைகள், தையல் முறைகள் செய்யப்படுது, அந்த உடற்காயங்கள் வந்தால் பிறகு எவ்வாறு அந்த உடற்காயங்கள் அல்லது புண்களை வந்து பராமரிக்க வேண்டும், அதற்குரிய என்னென்ன அஹ், அஹ், என்னென்ன சாம என்னென்ன விஷயங்கள் வந்து செய்யக்கூடிய விஷயங்கள், என்னென்ன செய்யக்கூடிய வி- கூடாத விஷயங்கள் போன்ற பல விஷயங்களையும் வந்து நாங்கள் ஆம், தொடர் வி- ம- அஹ், காணொளிகளாக வந்து நாங்கள் பார்ப்போம். அப்போ இதில் வந்து நாங்கள் முதலாவது பார்த்தோம்னா உடற்காயம் என்றால் என்ன? அதாவது எங்களோட எங்களோட உடலில் வந்து எங்களோட உடல் முழுவதையும் வந்து தோல் வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னால் ஒரு தடை, ஒரு பேரியர் மாதிரி வந்து எங்களோட அஹ், சூழலுக்கும் எங்களோட உடம்பைக்கும் இடையில வந்து ஒரு பேரியர் மாதிரி இருக்குது. அது வந்து எங்களோட உடலுக்கு வெளியில் இருக்கிற கிருமிகள் வந்து எங்களோட உடலுக்குள்ள வாரதை வந்து தடுக்கிறதுக்கு உதவுது. அதே மாதிரி அஹ், எங்களோட உடலுக்கு உடலை நோக்கி வர ப- பல்வேறு பொருட்கள் வந்து உடலுக்குள்ளே டேமேஜ் பண்ணாமல், அதாவது காயங்களை ஏற்படுத்தாமல் இருக்கிறதுக்கு வந்து அஹ், தோல் வந்து ஒரு தடுக்கிற ஒரு க ஒரு கவராக வந்து இருக்குது. அதை விட அஹ், இந்த வெப்பம், மற்றது குளிர் அஹ், போன்ற பல பல வகையான இந்த இயற்கை அஹ், காரணிகள்லேருந்து எங்களோட உடலை வந்து பாதுகாக்கிறதுக்கு வந்து தோல் வந்து முக்கியமான ஒரு அஹ், உடல் பாகம். இந்த தோலை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தோல் வந்து இப்போ நாங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. எங்களோட உடலில் மிகவும் பலமான ஒரு அமைப்பு வந்து தோல். தோல் வந்து ஒரு எங்களுக்கு ஒரு மெல்லிய ஒரு அமைப்பு மாதிரி தெரிஞ்சாலும் அது ஒரு தரம் கணக்கில் இருக்காட்டி, இப்போ நீங்கள் சொல்லுங்க உடலில் பலமான அமைப்புன்னு சொன்னால் தசையோ அல்லது எலும்போன்னு தான் சொல்லுவீங்க. ஆனால் உண்மையில் வந்து தோல் வந்து மிகவும் ஒரு கடினமான அமைப்பு. அதாவது அதை துளைத்து கொண்டு சரிதானே கிருமிகள் சரி வேறு பொருட்கள் சரி உடலுக்குள் செல்வதற்கு அது மிகவும் ஒரு தடையாக வந்து அமையுது. அப்போ காயங்கள் என்று சொன்னால் என்னன்னு சொன்னால் இந்த இந்த தோலில் ஏற்படுகிற டேமேஜ், அதாவது தோல் வந்து ஏற டேமேஜ் அல்லது தோலுக்கு கீழே அடுத்த படையாக வந்து எங்களுக்கு இருக்குது வந்து கொழுப்பு. அந்த இன்னும் ஒரு கால காயம் வந்து ஆழமாக இருந்துன்னு சொன்னால் அந்த தோலுக்கு உள்ள கொழுப்பும் வந்து பாதிக்கப்படும். அதுக்கு கீழேயும் வந்து காயம் வந்து இன்னும் ஆழமாக இருந்துச்சுன்னா அதுக்கு கீழே உள்ள தசை தசை வந்து பாதிக்கப்படும். அதுக்கு கீழேயும் வந்து இன்னும் ஆழமாக வந்து காயம் போயிடுச்சுன்னு சொன்னால் அது வந்து உள்ள எலும்பு. அப்போ ஒரு காயம் வந்து ஒரு சரியான ஒரு மேலால் ஏற்பட்ட காயம்னு சொன்னால் தனியாக தோல் மட்டும் வந்து பாதிப்படையும். இன்னும் கீழே போய்க்க அடுத்தடுத்த படைகளும் வந்து பாதிப்பு அடையும். அப்போ இதில் வந்து இந்த நாங்கள் ஏற்கனவே சொன்னாங்க இந்த தோல் வந்து ஒரு பாதுகாப்புக்குரியதாக இருக்குது. அப்போ அது கிருமிகள் வந்து போக விடாமல் வந்து தடுத்து கொண்டு இருக்குது. அப்போ அதால் தான் எங்களுக்கு எங்களுக்கு வந்து இந்த நோய்கள்லேருந்து பாதுகாப்பாக இருக்குது. அப்போ எப்போ வந்து இந்த த தடுப்பு சுவரில் வந்து ஒரு ஓட்டை விழுகுதோ காயம் ஏற்பட்டு, அப்போ வந்து எங்களோட உடலுக்கு வந்து பல பிரச்சனைகள் வரும். ஒன்று கிருமிகள் வந்து எங்களோட உடலுக்குள்ளே போக பார்க்கும். மற்றது எங்களோட உடலில் உள்ள திரவங்கள் வந்து அந்த இந்த தோலுண்ட சுவரில் ஏற்பட்ட ஓட்டையிலிருந்து இழக்கப்படுது. அதே மாதிரி இரத்த இழப்பு ஏற்படும். மற்றது அந்த தோலுக்கு கீழே வந்து நிறைய நரம்புகள் இருக்குது. இப்போ அந்த நரம்புகள் வந்து அந்த நோவை வந்து உருவாக்குற நரம்புகள். அப்போ அந்த நரம்புகள் வந்து இப்போ காத்தாலேயோ அல்லது வேறு பதார்த்தங்களாலேயோ அல்லது தொடுகை மூலமாகவோ அந்த உணர்ச்சிகளை பெறும் பொழுது உங்களுக்கு அந்த காயத்தில் வந்து நோ வந்து ஏற்படும், அதாவது வலி ஏற்படும். அப்போ இப்படியான விஷயங்கள் எல்லாம் வந்து ஏற்பட தொடங்கும் ஒரு காயம் வந்து ஏற்படைக்கல. இந்த காயங்கள் வந்து நாங்கள் ரெண்டு விதமாக பார்க்கலாம். இப்போ பொதுவாக வந்து இந்த தோலில் வந்து ஓட்டை ஏற்பட்டால் அது வந்து புறக்காயம், அதாவது அது வந்து எங்களுக்கு கண்ணுக்கு தெரியும், சரிதானே? அப்போ அதுக்கு வந்து என்னத்தால் ஏற்படலாம்? ஒன்று ஏதாவது ஒரு பொருட்களால், சரிதானே? அது ஏதாவது ஏதாவது நீங்கள் அடிபட்டு விழலாம், அல்லது உறைஞ்சு படலாம், அல்லது கத்தியால் வந்து வெட்டுப்படலாம். இப்போ அப்படியான ஒரு விபத்தில் ஏற்பட விபத்தால் ஏற்படலாம். இப்போ அப்படி காயங்கள் ஏற்படுற ஏற்படக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. அதை விட நாங்கள் சத்திர சிகிச்சையின் பொழுது நாங்கள் வந்து என்ன செய்கிறோம், நாங்கள் ஒரு பகுதியை வெட்டித்தான் வந்து நாங்கள் அந்த உடலுக்குள்ளே போகிறோம். அப்போ அதுங்கிற சத்திர சிகிச்சை மூலம் ஏற்படுத்தப்படுவதும் ஒரு வகையான காயம்தான். அது வந்து எங்களோட உடலில் நாங்கள் வெட்டி அல்லது அதாவது சத்திர சிகிச்சை மூலமாகவோ அல்லது ஏதாவது விபத்துகள் மூலமாகவோ ஏற்படுத்தப்படுகின்ற தோலில் ஏற்படுத்தப்படுகின்ற காயம். அது மட்டும் இல்லாமல் வேறு இந்த மாதிரி காயங்கள் ஏற்படலாம் என்று சொல்லி இப்போ நீங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் எரிகாயங்கள், அதாவது சுவாலை மூலம் எரிதல், தீச்சுவாலை மூலம் எரிய எரிந்தால் வந்து அந்த தோல் வந்து எரிந்து போனால் அந்த தோலில் வந்து ஓட்டை ஒன்று வருது. அப்போ அல்லது இரசாயன பதார்த்தங்கள் மூலமான எரிதல், அதாவது அமிலங்கள், காரங்கள், மற்றது வேறு பல இரசாயன பதார்த்தங்களால் வந்து காயங்கள் ஏற்படலாம். அதை விட வந்து கதிர்வீச்சுகள், பல்வேறு கதிர்வீச்சுகளாலையும் வந்து தோல் வந்து பாதிப்படைந்து காயங்கள் ஏற்படலாம். சில நேரங்களில் வந்து இந்த காயங்கள் வந்து புற்றுநோயாலும் ஏற்படலாம். புற்றுநோய் ஏற்படும் பொழுது அந்த தோல் வந்து பாதிப்படைந்து காயங்கள் ஏற்படலாம். அப்போ இவ்வாறு வந்து காயங்கள் ஏற்படுவதற்கு, அதாவது வெளிக்காயங்கள் ஏற்படுவதற்கு பல காயம் காலங்கள் காரணங்கள் இருக்கும். அதே நேரம் இப்போ உட்காயம் என்று சொல்கிறது. இப்போ உட்காயம் என்று சொன்னால் வெளியில் தோல் அப்படியே இருக்கும், ஆனால் தோலுக்கு கீழே உள்ள பகுதிகள், அதாவது கொழுப்பு பகுதியோ அல்லது அதுக்குள்ள மஸ் எலும்பு பகுதியோ அல்லது தசை பகுதியோ வந்து பாதிப்படையலாம். இப்போ அதுதான் சொல்கிற சில நேரம் ஊமக்காயம் என்று சொல்கிறது. சரி, ஊமக்காயம் என்று சொன்னால் வெளியில் தோல் வந்து அப்படியே இருக்கும், ஆனால் உள்பகுதியில் வந்து உங்களுக்கு வந்து பாதிப்புகள் இருக்கும். அப்போ இப்படி வந்து நாங்கள் வந்து காயங்களை வந்து நாங்கள் வகைப்படுத்தி பார்க்கலாம். அப்போ இந்த எந்த காயமாக இருந்தாலும் வந்து எங்களோட உடல் வந்து என்ன செய்யும் என்று சொன்னால் அந்த காயங்களில் இருந்து மீள்வதற்கு இயற்கையாகவே அதற்குரிய செயற்பாடுகளை வந்து உடல் வந்து மேற்கொண்டு அந்த காயங்களிலிருந்து தன்னை மீளுருவாக்கம் செய்து கொள்ளும். அதாவது தோல் திருப்பி மீண்டும் உருவாகும், மற்றது தோலுக்கு கீழே உள்ள மற்ற அதாவது கொழுப்பு படை, தசை, எலும்பு என்பன மீண்டும் உருவாகி, அதாவது இந்த காயம் வந்து நிறவுப்பட்டு திருப்பி வந்து அந்த புண் வந்து மாறப்போகுது. அப்போ நாங்கள் இதில் வந்து பல்வேறு வகையான காயங்கள் ஏற்படும் என்று சொல்லி நாங்கள் இப்போ பார்த்தோம். அந்த ஒவ்வொரு காயங்களும் வந்து திருப்பி மாறப்போகுது. இப்போ பொதுவாக வந்து இந்த மாறுறதுக்கு வந்து எந்த காயம் என்றாலும் உண்மையில் அது முழுக்க மாறி முடிகிறதுக்கு வந்து ஒரு ஆறு கிழமை எடுக்கும். அதுதான் வந்து பொதுவாக எல்லாருக்கும் வந்து பொதுவாக ஒரு சாதாரண ஒரு ஆளுக்கு. ஆனால் இப்போ அதே நேரம் இப்போ அவருக்கு வந்து இப்போ சலரோகம் இருந்தாலோ அல்லது வேறு ஏதாவது அவருடைய உடல் எதிர்ப்பு சக்தி வந்து குறைவாக இருந்தாலோ அல்லது அவற்றை குருதியோட்டம் வந்து பாதிப்பாக இருந்தாலோ சில நேரம் அது வந்து மாறுறதுக்கு வந்து நீண்ட காலம் எடுக்கலாம். மற்றும்படி ஒரு சாதாரண மனிதனுக்கு பொதுவாக வந்து ஆறு கிழமை எடுக்கும். இப்போ நீங்கள் ஒரு காயம் வந்து சில நேரம் இப்போ இன்றைக்கு ஒரு காயம் ஒன்று ஏற்பட்டால் சில நேரம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது அடுத்த நாளே வந்து ஒரு ரெண்டு நாள்லேயே வந்து அந்த தோல் வந்து சில நேரம் நிரவிடும். சரியான மெல்லி மேல் தோல் மட்டும் முறிஞ்ச காயம் என்று சொன்னால் அது வந்து பொதுவாக குயிக்காக மாறும். ஆனால் ஒரு ஆழமான காயம், அதாவது ஒரு கொழுப்பு படை தசை அப்படி ஆழமாக போன ஒரு காயம் வந்து முழுமையாக மாறி முடிகிறதுக்கு வந்து ஆறு கிழமை எடுக்கும். ஆனால் அந்த தோல் ரெண்டும் வந்து வெள்ளனை ஒட்டினாலும் உள்ளுக்குள்ளே அந்த புண் வந்து மாறுற செயற்பாடு வந்து தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். அப்போ இந்த புண் மாறுறது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உடம்புல எல்லா பகுதியிலையும் வந்து ஒரே மாதிரி இருக்கிறது அண்டு இல்லை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு குழந்தை பிள்ளை பிறக்க நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குழந்தை பிள்ளைங்க தலை வந்து என்ன இருக்குது, சரியான பெருசாக இருக்கும். அதை விட வந்து அதுண்ட கழுத்து பகுதி கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இப்போ இருந்து அதை விட நெஞ்சு கொஞ்சம் சின்னதாக இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கால்கள் வந்து மிகவும் சின்னதாக இருக்கும் கையோட ஒப்புடைக்க. அதாவது தலைப்பகுதியிலிருந்து கால் பகுதி நோக்கி போகும் பொழுது தலைப்பகுதி பெரிதாகவும் கால் பகுதி சின்னனாகவும் இருக்கும். ஒரு வயிற்றுக்குள்ளே இருக்கிற குழந்தையோ அல்லது பிறந்துடனே குழந்தையோ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது வந்து வளர்ச்சி வந்து தலைப்பகுதியில் அதிகமாகவும் கால் பகுதியில் குறைவாக இருக்கும். அதே மாதிரி முன்பகுதியில் அதிகமாகவும் பின்பகுதியில் முதுகு பகுதியில் வந்து வளர்ச்சி வந்து மெதுவானதாகவும் இருக்கும். அதை என்னத்தோட சம்மந்தப்படுத்தி இருக்குன்னு சொன்னால் இரத்த ஓட்டம். இரத்த ஓட்டம் எங்கெங்கே கூட இருக்கோ அந்த இடத்துல வளர்ச்சி கூடவே இருக்கும். அதே மாதிரி காயங்கள் வந்து ஆறுற தன்மையும் வந்து என்னவா இருக்கும், மிகவும் விரைவானதாக இருக்கும். அதால தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஆஸ்பத்திரியில் நீங்கள் போய்க்கல உங்களுக்கு தலையில், அதாவது தலையில் வந்து ஒரு கட்டி ஒன்று இருந்து அவையில் ஆப்ரேஷன் செய்தால் சரிதானே, அல்லது இதுலேயே ஒரு கட்டி ஒன்று இருந்து ஆப்ரேஷன் செய்தால் அந்த புண் வந்து தையல் போட்டால் ஒரு ரெண்டு மூன்று நாளிலேயே புண் வந்து மாறிடும். அப்போ கெதியாக தையல் அவுக்கலாம், அதாவது ரெண்டு மூணு நாள்லேயே அவுக்கலாம், ரெண்டு நாள்லேயே அவுக்கலாம். தலையில் ஒரு காயம் வந்து தையல் போட்டிருந்தா என்னென்னு சொன்னால் அங்கே ரத்தோட்டம் வந்து மிகவும் கூட. அதே மாதிரி முகம் என்று சொன்னால் ஒரு மூன்று நாள்லேயே தையலாக விட்டுடலாம். இப்போ உண்மையில் வந்து என்னென்னு சொன்னால் இப்போ நீங்கள் கூட நாளைக்கு நீங்கள் தையலை விட்டீங்கன்னு சொன்னால் என்ன நடக்கும்னு சொன்னால் அந்த தழும்பு வந்து பெருசாக வரும். ஆனபடியால் தேவையில்லாமல் கூட நாளுக்கு நாங்கள் தையலை விடக்கூடாது. அப்போ தையலை வந்து வெள்ளனை வந்து அவுக்க வேணும். இப்போ இது நீங்கள் அதே மாதிரி இப்போ கழுத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாலு நாள்லேயே வந்து நீங்கள் தையலை அவுக்கலாம். அப்படியே நாங்கள் கீழே போனோம்னு போக போக அந்த தையல் அவுக்கிறதுக்கு நாங்கள் விட வேண்டிய காலம் வந்து கூடிக்கொண்டு போகும். அதே மாதிரி இப்போ கை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொதுவாக வந்து ஏழு நாள் நீங்கள் வந்து கையில் ஏற்படுற காயங்களுக்குரிய தையலை வந்து அவுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி இப்போ நெஞ்சு பகுதி என்று சொன்னால் பொதுவாக வந்து ஒன்பது பத்து நாள் என்று சொல்லலாம். வயிறு என்று சொன்னால் ஒரு பன்னெண்டு நாள் என்று சொல்லலாம். கால் என்று சொன்னால் பதினாலு நாள். முதுகு பகுதி சரிதானே, பின்பகுதி என்று சொன்னால் சின்ன பதினாலு எலும்பாக கூடுதலாக எடுக்கும் வந்து தையல் வந்து அவுக்கிறதுக்கு. அப்போ இப்போ சில நேரம் இப்போ அதான் இப்போ கனவேருக்கு பிரச்சனை வாரது என்னென்னு சொன்னால், இப்போ வயிற்றுலேயே ஒரு ஆப்ரேஷன் செய்திருந்தால் டாக்டர் சொல்லுவார், இந்த தையல் வந்து பன்னெண்டு நாளில் பத்து தொடங்கி பன்னெண்டு நாளில் நீங்கள் வந்து அவுளுங்கன்னு சொல்லி. அப்போ இப்போ வந்து நீங்கள் தைராய்டு ஆப்ரேஷன் செய்தால் கழுத்தில் செய்ததை சொல்ல வேணும். சில நேரம் நாலு நாளில் தையல் அவுக்கலாம்னு சொல்லி. அப்போ உங்களுக்கு சின்ன குழப்பமாக இருக்குது. இதே நான் அந்த டாக்டர் சொன்னவர் பத்து நாளில் அவுக்க சொல்லி, இப்போ இந்த டாக்டர் சொல்கிறார் நாலு நாளில் அவுக்க சொல்லி, என்ன இது, எந்த டாக்டர் சரி எந்த டாக்டர் பிள்ளைன்னு சொல்லி நீங்கள் யோசிப்பீங்க. ஆனால் உண்மையாக வந்து என்னென்னு சொன்னால் அந்த உடம்புல உள்ள ஒவ்வொரு பதிப்பு நான் சொன்னேன் தானே, இந்த வளர்ச்சிக்கும் ரத்தோட்டத்துக்கும் ஏற்ற மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் வந்து தையல் அவுக்கிற காலங்கள் வந்து வித்தியாசமாக இருக்கும். அதாவது அவையின் ரத்தோட்டத்தின் அளவில். ஆனபடியால் நீங்கள் இப்போ நான் இப்போ சொன்ன அந்த நாட்களின் அளவை நீங்கள் கிட்டத்தட்ட வச்சுருந்தீங்கன்னு சொன்னால், அப்போ உங்களுக்கு இப்போ டாக்டர் ஒரு ஆப்ரேஷன் செய்து தையல் போட்டிருந்தால் அப்போ உங்களுக்கு அன்னளவாக விளங்கும் கிட்டத்தட்ட எத்தனை நாளில் ஒவ்வொரு இடத்துலையும் ஏற்படுற காயங்களுக்கு ஏற்ற மாதிரி தையல் அவுக்கணும்னு சொல்லி. அப்போ தையலை வந்து நீங்கள் கனநாள் விட்டீங்கள் என்று சொன்னாலும் அதால் பிரச்சனை வரும். மெயின் அந்த தழும்புகள் வந்து பெருசாக வரும். அதே மாதிரி வெள்ளனா விட்டுட்டீங்களேன்னு சொன்னால் என்ன நடக்கும்னு சொன்னால் தையல் வந்து பிரிகிறதுக்குரிய சந்தர்ப்பங்கள் வந்து இருக்கும். சரிதான். ஆனபடியால் இந்த எப்போ நாங்கள் தையல் அவுக்கணும்ன்றது வந்து எங்களுக்கு வந்து தெளிவாக இருக்கணும். அப்போ இது வந்து ஒரு அறிமுகம்தான். இனி நாங்கள் அடுத்த வீடியோவில் வந்து நாங்கள் என்ன செய்யல இப்போ பார்க்க போகிறோம்னு சொன்னால், இந்த இந்த புண் மாறுற தன்மையை வந்து என்னென்ன காரணிகள் வந்து பாதிக்கும், மற்றது புண்ணை வந்து மாற விடாமல் செய்கிறதுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வந்து இருக்குது, மற்றது வெவ்வேறு விதமான இப்போ புண்கள் இருக்குது. சில பேருக்கு உங்களுக்கு தெரியும் வெரிகோஸ் புண் இருக்குது, சில பேருக்கு வந்து சலரோக புண் இருக்குது, சரிதானே. அப்படி ஒவ்வொரு விதமான புண். சில புண் வந்து தொடர்ந்து மாறாமல் இருந்ததுன்னு சொன்னால் அது என்ன பிரச்சனையாக இருக்கும். அப்படி அப்படி ஒவ்வொரு விஷயங்களை நாங்கள் பார்ப்போம். நாங்கள் அடுத்த வீடியோவில் இந்த தொடர்ச்சியை பார்ப்போம். நன்றி.